கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய் கருவேப்பிலை masala சேர்த்து செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள் போட்டுக்கோங்க. அதுவும் பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு நாலஞ்சு பல் பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. இந்த பூண்டு பேஸ்டெல்லாம் போடுறதுக்கெல்லாம் அப்பப்போ தட்டி போட்டிங்கன்னா அந்த வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அது வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அது என்ன பாத்திரம்னாலும் அந்த பாத்திரத்தை வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவு குழம்பு மல்லித்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே கத்திரிக்காயை கொஞ்சம் க்யூப் சைஸாக அந்த மாதிரி கட் பண்ணி ரெண்டு கத்திரிக்காயை இதில் போட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நேரம் திரும்பவும் மூடி வைக்கணும். நீங்கள் மூடி வச்சிங்கன்னா அது வெந்துடும். இப்போ ப்ரெஷர் பேனுங்கிறதுனால வெயிட் போடணும்னு அவசியம் கிடையாது. வெயிட் போடாமலே நீங்கள் என்ன பாத்திரத்தை வச்சிங்கனாலும் அதில் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. வெயிட் வைக்காமல் வேக வச்சா போதும், இல்லாட்டி ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ வெந்ததுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது மாதிரி அதையும் க்யூப்ஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இதில் தேங்காயும் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போடுங்க. அந்த வாசனை இந்த கிரேவிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் கருவேப்பிலையும் தேங்காயும் நல்லா அரைச்சி இதில் போட்டு இதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இந்த கருவேப்பிலை வாசனை அதில் நல்லா தெரிஞ்சதுன்னா தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். இந்த தேங்காயும் போட்டு லேசாக கொதித்த உடனே மல்லித்தழையை தூவி நீங்கள் இதை இறக்கிடலாம். இது நீங்கள் சாதத்து கூட சா போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஆம்லேட் மாதிரி ஏதாவது செஞ்சு இதுக்கு சே சாப்பிடலாம். அல்லது சப்பாத்தி, இட்லி, தோசை இது எதுக்குனாலுமே இந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செய்து பாருங்கள். இப்போ கடைசியாக மல்லித்தழையை தூவி இதை இறக்கிடலாம்.
人民教育电子音像出版社出版。